திருச்சி மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் முருகன் அப்படின்ற இருபத்தி ஆறு வயது இளைஞன் வந்து வாழ்ந்து வந்துட்டுருக்காரு அவர் எப்படி வாழ்கிறாரு அப்படின்னா தன்னோட அப்பா அம்மா தங்கச்சி அண்ணன் யாருமே இல்லை அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளை தான் அதாவது அந்த அப்பா அம்மாவும் வந்து இறந்து போயிடுறாங்க அவர் இப்போ மரமாக நிற்கிறாரு அதனால் அவங்க பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க யாருமே வந்து அவருக்கு வந்து உதவ மாட்டேன்றாங்க சாப்பாடு கூட வழி இல்லை அவரால் அந்த ஊரில் பிழப்பு நடத்தி அவரோட க அந்த கா வாய்த்து அறவாய்த்து கஞ்சியை கூட குடிக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்து அவர் தள்ளப்படுறாரு சொந்தக்காரங்கள்ட்ட போனால் கூட சொந்தக்காரங்கள்லாம் எங்கே நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டுருவானுன்னு சொல்லிட்டு அவனை விரட்டி அடிக்கிறதுலே வந்து குறியாக இருந்திருக்காங்க எங்கே இல்லைப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கை சொல்லி அவனை விரட்டி விட்டுறாங்க இப்போ அந்த வயசு இருபத்தி ஆறு வயசு பையன் என்ன பண்றாரு அப்படின்னா சென்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு வராரு ஒரு ஹோட்டலில் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட போறாரு அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ள விடுறாங்க அப்போ பார்க்கறதுக்கு டீசெண்டாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கேட்காம சாப்பிட சொல்லிடுறாங்க அவரும் சாப்பிட்டு என்கிட்ட பைசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு அதை முதலாளி உடனே ஏஞ்சி கோவப்படுறாரு என்னப்பா சாப்பாடுக்கு காசு இல்லைன்னா முதலே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நான் என்ன பண்ணுறது என்னோடய பசி கொடுமைக்கு நான் உள்ளே வந்து சாப்பிட்டுட்டேன் என்னை எங்கள் ஊரில் எல்லோரும் அடித்து வர்த்திட்டாங்க எனக்கு வந்து யாருமே உதவலை எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க வீட்டுக்கு ஒரே பையன் ஆனால் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் கடன் வாங்கி வச்சாங்க அங்கே நாங்கள் கொஞ்ச நஞ்சம் இருந்த நிலத்தையும் வீட்டையும் விற்று தான் அந்த கடனே கடனையும் அடைச்சோம் அதுலேயும் கொஞ்சம் கடன்லாம் இருக்குது இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு யார் ஏன் சோறு போடுவாங்க நானே படாத படுப்பட்டு தவிச்சு இந்த ஊருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சோக கதையை அந்த முதலாளிகிட்ட சொல்கிறாரு அந்த முதலாளியோ ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு சரிப்பா நீ சாப்பிட்டதுக்கு பில்லு ஒன்றும் கொடுக்க வேணாம் காசும் எதுவும் கொடுக்க வேணாம் உனக்கு இப்போதைக்கு வேறு வழி இல்லை என்னோட கடையிலே வந்து நீ வேலை செய்கிறியா ஆனால் உனக்கு அத்தியாவசிய பொருளை தவிர வேறு எந்த இதுக்கும் நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அதாவது சோப்பு எண்ணெய் சேப்பு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிக்கு வந்து சாப்பாடு அப்பாட்டுக்கு இந்த மாதிரிக்கு வந்து நான் ஒன்று கொடுப்பேன் பட் மற்றபடி வந்து வேற ஏதாவது வந்து நீ செலவு பண்ணும் அப்படின்னா நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு அதுக்கு வந்து அவரும் எனக்கு சோறு போட்டால் போதும் என் மூணு வேளை அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை தொடங்க ஆரம்பிக்கிறார் முதல்ல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலையை கற்றுக்கிறாரு அதுக்கப்புறம் அந்த வேலையில் முழு ஈடுபாட்டோட அந்த ஹோட்டலில் தன்னோட ஹோட்டல் மாதிரி நினச்சிக்கிட்டு பயங்கர ஆர்வமாக வேலை செய்கிறாரு மற்ற தொழிலாளிங்களை கம்பேர் பண்ணுறதை விட இந்த முருகன் வந்து செய்கிறது அவ்வளோ ஒரு அருமையான வேலையை வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறத முதலாளி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார் மற்ற தொழிலாளர்களை விட இந்த முருகன் பையன் இருந்து வந்தாலும் நல்ல வேலை செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வெளியில் சொல்லாமலே இருந்திருக்காரு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் போயிட்டு எனக்கு எங்கள் ஊரை பார்க்கணும் போல் இருக்குது எங்கள் சொந்தக்காரங்களை எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு முருகன் அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா உன்னை வந்து வீர அந்த ஊர் வந்து உன்னை அடித்து விரட்டி விட்டுருச்சு அப்படி இருக்கும்போது நீ அந்த ஊரை போய் பார்க்கணுன்னு சொல்லி சொல்கிறீ என்னப்பா இது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் சொல்கிறாரு அதுக்கு வந்து அந்த பையன் என்ன சொல்கிறான்னா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் முருகன் வந்துடுறாரு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கூட இப்போ பழகிற நண்பர்கள் எல்லாமே வந்து நீ இப்படியே இருக்க போறியா உங்கள் ஊருக்கு தான் உன்னை முதலாளி அமுச்சு விட மாட்டேன்றாரு உனக்கு வயசாகிட்டே போயிது கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு தேடுறாங்க ஸோ பொண்ணு தேடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போகிற இடத்துலலாம் அந்த முருகனுக்கு வந்து ஹோட்டலில் வேலை செய்கிற ஆளுக்கெல்லாம் என் பொண்ணெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டியில் உள்ள எல்லாம் வெரைட்டி அடிச்சிட்றாங்க ஸோ விவசாயி போய்ட்டு சோகமாக இருக்கார் அதையும் வந்து அந்த முதலாளி எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கார் பட் முருகன் கிட்ட எதுவுமே வந்து கேட்கவே இல்லை அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இப்படியே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு ஒரு ஐந்து வருடங்கள் வந்து கழிஞ்சு போயிடுச்சு ஐந்து வருடங்கள் கழிந்து போனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து முருகனை கூப்பிட்றாரு கொஞ்சமாக வெளில போட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முருகனை கூப்பிட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்து போகிறாங்க இந்த இடத்த பாரு எப்படி இருக்குது நல்லா இருக்கா அப்படின்றாங்க ஆ நல்லா ஐயா என்ன சொல்கிறீங்க இந்த இந்த இடத்துல என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றாங்க இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கட்டலான் இருக்கேன் அப்படின்றாங்க நல்லது யா சிறப்பு கட்டுங்க அப்படின்றாங்க அதே மாதிரியே வந்து அந்த இடத்த வாங்கி அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கட்டுறாங்க ஹோட்டல் கட்டிட்டு ஹோட்டலோட திறப்பு விழா தேதியும் சொல்கிறாங்க அதே மாதிரி ஹோட்டலையும் திறந்துடுறாங்க ஒரு நாலஞ்சு நாள் முதலாளி வந்து உட்காந்து அந்த வேலையை எல்லாத்தையும் வந்து பார்த்துடுறாரு அதுக்கப்புறம் அந்த முருகனை வந்து நீயே இந்த கடைக்கு வந்து இன்சார்ஜாக உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் முருகன் கையில் வந்து இந்த சாவியை கொடுத்து இந்தப்பா அப்பா இனிமேல்ட்டு இந்த கடைக்கு நான் வர மாட்டேன் உன்னை இன்சார்ஜை போட்டது வந்து இந்த கடையோட நிலவரங்கள் வந்து நீ எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு தெளிவாக புரிய வைக்கணும் நீ கற்றுக்கணுன்றதுக்காக தான் இதுக்கப்புறம் இந்த கடையை நீ ரன் பண்ணால் உனக்கு ஈஸியாக இருக்கும் இது உன்னோட கடை தான் அப்படின்னு சொல்ல அவருக்கு ரொம்ப ஷாக் ஆகி போயிடுது என்னையா சொல்கிறீங்க இது என்னோட கடையா நீங்கள் தானே வாங்குனீங்க அப்படின்னாங்க என்னோட கடை தான் என்னோட பங்கும் இருக்குது ஆனால் இது உன்னோட எழுபத்தி பத்தஞ்சு பர்சன்ட் பணத்தில் கட்டந்த என்னோட பணம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது நான் உனக்கு கொடுக்குற சன்மானம் பட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீ என் கடையில் வேலை செஞ்சதுக்காக சன்மானம் இவ்வளோ நாள் வந்து நான் பிடிச்சி வச்சிருந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவ்வளோ ஒரு ஆனந்தம் ஸோ அந்த ஆனந்தத்தை வந்து அவரால் தாங்கவே முடியல முருகனால் ஒரு கிராமத்தை ஒரு கிராமத்தில் உள்ள உறவினர்கள் எல்லாம் விரட்டி அடித்ததுக்கப்புறம் இங்கே வந்து இவ்வளோ ஒரு நல்ல மனுஷரை வந்து பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்போ தான் வந்து புரிய வருது அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஹோட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களாம் வர வைக்கிறாங்க ஊர்க்காரங்களை வர வச்சு சாப்பாடு போடுறாரு முருகன் எல்லாரும் வந்து வயிற சாப்பிட்றாங்க பரவாயில்லப்பா நாங்கள்லாம் வந்து ஒரு மனுஷனாவே மதிக்காம ஊட்ட விட்டு அடிச்சு விரட்டணும் பட் வந்து சாப்பாடுலாம் போட்டிருக்க என் பொண்ணையும் உனக்கு தரேன் சொல்லிட்டு அவங்களோட மாமன் வந்து சொல்றாரு முருகனோட மாமன் வந்து சொல்றாங்க அதே மாதிரி முதலாளியோட தலைமையை முதலாளியோட தலைமையில் மாமன் பொண்ணை வந்து கட்டிக்கிறாரு முருகன் இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலாளி சொன்ன ஒரே ஒரு வாசகம் மட்டும் மற்ற முருகனுக்கு வந்து மனசில் ஒழிச்சிக்கிட்டே இருந்துருக்குது உனக்காக வாழாத மற்றவங்களை வாழ வைக்கிறதுக்காக வாழு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வாக்கியம் அவரோட மனசில் எந்நேரமும் ஓடிக்கிட்டே இருக்குமா ஸோ அதுக்கப்புறம் இப்படியே வந்து சில வருடங்களை வந்து கடந்துருச்சு குழந்தை கொட்டியோட வந்து சந்தோஷமாக இருக்கார் முருகன் திடீர்னு வந்து அவங்களோட முதலாளி வந்து இறந்து போகிறாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலாளியோட இறந்த ஊர்வலத்தில் இறுதி ஊர்வத்த ஊர்வலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அழுவுகிறாங்க ஸோ நிறைய பேர் வந்து துண்டுல சும்மா வாயில் வந்து விரலை வச்சுக்கிட்டு அப்படி அழுவுற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறாங்க ஸோ அந்த அழுவுறவங்களாக வந்து பார்த்து கேட்குறாங்க நீங்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க அவரை மாதிரியே வந்து நாங்களாம் வந்து புழைச்சோம் உங்களை மாதிரியே வந்து நாங்கள் பிழைச்சவங்க இவன் இந்த முதலாளியால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க ஸோ அப்போ தான் முருகனுக்கு ஒரு விஷயம் புரிய வருது முதலாளி நம்மளை மட்டும் வளர்த்து விடலை நம்மளை மாதிரி எக்கச்சக்க பேரை வளர்த்து விட்டுருக்காங்க அவங்களோட உண்மையான பாசம் தான் இப்போது இவரோட இறுதி ஊர்வலத்தில் அழுவு வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் கண்ணீரே வந்துருச்சான் அந்த அளவுக்கு வந்து அந்த முருகனோட வார்த்தைகளும் அந்த முதலாளியோட செய்கைகளும் வந்து இருந்திருக்குது ஸோ இதில் இன்னொன்று ஒன்று நல்லா தெரிஞ்சிக்கோங்க ஸோ மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறது உங்களோட இறுதி ஊர்வலத்தில் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகனுக்கு அப்போ தான் வந்து புரியவர் தான் நம்மளே இந்த மாதிரி நல்லது நல்லது பண்ணாதான் நம்மளோட இறுதி ஊர்வலத்துலேயும் நாலு பேர் வந்து அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது இந்த கருத்து இந்த பதிவு பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் வீடியோ பார்த்தமைக்கு நன்றி வணக்கம் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடல் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடல் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்